அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 998. நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. நம்மோடு நட்பு கொள்ளாமல் பகைமை கொண்டவரிடத்தும் பண்புடையவராய் நன்மை செய்ய முடியாமை சான்றோர்க்கு இழுக்கு. நம்மோடு நட்பு கொள்ளாமல் பகைமை கொண்டவரிடத்தும் பண்புடையவராய் நன்மை செய்ய முடியாமை சான்றோர்க்கு இழுக்கு. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.